Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம ஒரு ஃபன்னியான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு என்னன்னா ஒரு லெட்டர் சொல்லுவோம். அந்த லெட்டரில் வர்ற சாங்காக பாடிட்டே இருக்கணும். யார் பாட மறந்துடுறாங்களோ அவங்க அவுட்டு. அடுத்த ஆள் வந்து லெட்டர் சொல்லுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதில் வந்து நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாட போகிறேன். கா காலை. ஓகே, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. டொங்கோ டொங்கோ அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கும் டவுசர் வாட்ஸ் பவரு.
டவுசரா?
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. ம் காலை
ரூண்டு சொல்ற அப்புறம் காலன்னு.
காலை கா வெறும் காலை ஆரம்பிக்கிற பாட்டா பாடணும்.
கொஞ்சம் அவுட்டு.
அவுட் இல்லை, நீ நீ ஞாபகம் வச்சுக்கோ.
காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இது.
ம் ரசலட்சுமி தட்டுகிற வேலை இது.
காசு தருவ ராசுலட்சுமி ஆர்எஸ்
ஆ கா கா
ராசுலட்சுமி தான் ராசா ராசம்மா.
கா.
கண்டாங்கி கண்டாங்கி கட்டி வந்த பொன் தெரியல எனக்கு.
ஓகே சூப்பர். கா கரெக்ட் தான் அந்த பாட்டு.
கண்ணுக்குள்ள ஒரு அந்த சாங்.
கண்ணுக்குள்ள ஒரு தீ. ஆ பாடு.
பாடணும், சொ- சொல்லக்கூடாது,
எனக்கெல்லாம் பாட தெரியல.
என்ன வாசிச்சுக்கிட்டு இருக்க?
சொல்லக்கூடாது.
என்ன பாட்டு அப்படி? கண்ணுக்குள்ள ஒரு என்ன?
தில் படத்துல வருவார்ல, கண்ணுக்கு
கண்ணுக்குள்ள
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 ஒரு
ஒரு தீ
ஒரு தீ
வச்சிருக்கேன்
வச்சிருக்க
வச்சிருக்காங்க.
எப்போ
எப்போ எப்போ
எப்போ.
ஓ, தில் படத்துல.
எப்போ.
ஓகே, இப்போ நான் தான். கண்ணா மூச்சி ஏனடா என் கண்ணா. ம் கா
காவா? ஐயோ, மறுபடியும் காலையா?
ஃபுல்லா கா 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 சீரீஸ் ஃபுல்லாக முடிக்கணும்.
ரொம்ப டஃப்பா போயிடுது.
சீக்கிரம் பாடு.
நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா வர வராதே.
ம்
கண்ணுக்குள் நூறு நிலவு, இது என்ன கனவா?
ஓகே, கா.
கண்ணுக்குள்ளே. ஐயோ,
நான் அதான் பாடி.
தப்பு தப்பு, என் தங்கச்சி தான் அவுட் ஆகலாம்.
இரு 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 இரு, இல்ல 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 இல்ல.
கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா, அந்த பாட்டு.
ஆ, அந்த சாங் தான்.
ஆ லாஸ்ட்
கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா, நான் கண்கள்
ஓகே, கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா
நாம் தலைவா கண்களுக்கு சொல்.
கண்களுக்கு சொந்தமில்லை.
ஓகே, இப்போ நான் கண்ணழகா காதழகா மூக்கழகா.
வா.
ஓகே,
காண வரிசை எல்லாம் கிடையாதா?
கா கா.
காக்கா கிக்கி குக்கு அதெல்லாம் மாமா.
ம் ம் ஆ கா கா அவ்வளோதான். சி.
கக்க கக்க கல்லங்க கண்டு கொண்டான் இவன்.
Okay super.
கா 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 கா.
நெக்ஸ்ட்.
என்ன பாட்டு? கா.
எல்லாருமே யோசிச்சு வைங்க. கான்னு சொல்லியாச்சு, அப்போ டக் டக் டக்குன்னு நிறைய பாட்டு யோசிச்சு வைக்கணும். பாடின பாட்டே பாடினா அவுட்டு.
அச்சச்சோ.
கா கா ரெண்டுலேயுமே யோசி.
காக்கா
சூப்பர் பண்ணி.
காக்கா என்ன பாட்டு வரும்?
எனக்கு சூப்பர் பாட்டு ஞாபகம் இருக்கு.
காக்கா தெரியல எனக்கு.
அவுட்டு. கிளம்பு, வெளியே கிளம்பு.
சரி நீ சொல்லப்பா. சரி அப்ப என்ன பாட்டுன்னு சொல்லு.
நான் சொல்லவா?
ஆமா.
சூ சூ சொல்லக்கூடாது பாசு, நீ சொல்லு.
நானே மறந்துரு.
காக்கா முட்டை காக்கா முட்டை.
கக்கா முட்டை காக்கா முட்டை காக்கா முட்டை.
நீதான் வின்னு.
ஓகே, நான் நான் பாடுறேன்.
வேற எது இப்ப?
காதல் வந்ததும் கண்ணின் உள்ளம் காதலை யாருக்கும் சொல்வதில்லை. ம்.
மறுபடியும் மேல
மறுபடியும் காவா?
காதா ஃபுல் கா.
காத்து மேல, காத்து கீழே, காத்துல.
காத்து கீழே, காத்து சைடுல. யோசிக்கிறேன்.
ஓகே நீ
ஏ நான் தான் அவுட் ஆயிட்டேனே கால.
மறுபடியும் சொல்லணும்.
ஓகே அவுட்டு. ஆ அப்போ அவுட்டு நீ சீக்கிரம்.
என்னது?
அப்போ அடுத்து அடுத்து அடுத்தது அவ்வளோதான். சீக்கிரம்
காசு மேல
அத சொல்லியாச்சு அவுட்டு.
அவுட்டு. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தான். இது டக்கு டக்குன்னு பாடணும்.
யார் பாடினா?
யார் டைம் எடுத்தாலும் அவங்க அவுட்டு. சரியா? ஓகே, நான் பாடுறேன்.
அவுட்டு.
கண் காதலே காதலே என்னை என்ன செய்ய போகிறா
அது என்ன பாட்டு? அப்படிலாம் ஒரு பாட்டு இல்லவே இல்லை. நீ வாட்டு என்ன பாட்டு?
இருக்கு. ஏ காத காதலே என்
காதலா காதலா அந்த சாங்கா?
அது வேற, அது வேற.
காதலே என்னை என்ன செய்ய போகிறாய், நான் ஓவியன் என்று தெரிந்தும் நீ.
எப்போகிறாய்
ஆ நீதாக்கா.
இப்பதான் எல்லா பாட்டுமே மைண்டுக்கு வருது எனக்கு.
இப்பதான் ஒரு பாட்டு படிச்சாங்க.
சீக்கிரம் சும்மா இருங்க நீங்க ரெண்டு பேரும். நீ பாடு.
நம்ம ஒரு படத்துல இப்ப பாரு.
காத்தடிக்குது காத்தடிக்குது, காத்து மேல காத்தடி,
ஜும் சிக்கும் ஜும் சிக்கும் ஜும் சிக்கும் ஜும் சிக்கும். ஓகே, நான்
அப்படி
காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, கண்ணீர் வழியுதடி கண்ணே. கா.
காதலிக்கும் ஆசையில் கண்கள் உன்னை காணும், கண்ணுக்குள் காதல் பூத் உன்னால்.
ஓகே. கண்ணன் வரும் வேலை அந்தி மாலை நான்
பாடியாச்சு இந்த பாட்டு.
இல்ல பாடல.
காத்திருந்தேன், சின்ன சின்ன தயக்கம் சில மயக்கம் அது.
இவ்வளவு சாங் இருக்கா?
ஆ, கா.
கருப்பு தெர அழகா கிரிய ஜோரா.
கண்டு கொண்ட நிக்கிறியே ஜோரா.
ஆ, அந்த பாட்டு அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
அதான். கண் கண்ணாலே கண் கண்டாங்கி
அது
அவ்வளோதான்
கண்ணாலே.
பாடியாச்சே அவுட்டு.
காசு காசு.
இப்ப அண்ணன் தான் வின்னு இந்த இதுல.
கக்க கசடறன்ற ஒரு பாட்டு உண்டுல.
நான் தான் என்ன, நான் தான் என்ன. காசு கொடு,
ம்.
கக்க
காசு கொடு,
ஓகே, நெக்ஸ்ட் லெட்டர். நீ தான் ஃபர்ஸ்ட் அவுட் ஆன, அதனால நீ என்ன லெட்டர் சொல்றியா அதான்.
காசு கொடு.
சா.
ச. ம். நீ தான் பாடணும்.
சக்கரை நிலவே பெண் நிலவே காணும் போதே கலைந்தாயே. நீங்க தான் அண்ணா.
ச.
யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆ, இப்ப நான் வேற
ஆல என்ன டியூட் இருக்கு?
இருக்கு இருக்கு.
தெரியல.
எனக்கும் தெரியல. சார்
அண்ணே அவுட்டு.
சார் சாரா பாடலாமா?
ஆ ஆஹா, வெறும்
சா சா சி.
ஆ ஓகே, நான் எனக்கு ஒரு பாட்டு வந்துருச்சு.
சாசாதான்.
என்ன ராஸ்பேர்?
Out.
Tick tick one, tick tick two, tick tick three, tick tick four, tick tick five, six,
So sad.
out.
seven, eight, nine, ten. Out. சாமி கிட்ட சொல்லி புட்டேன், உன்னை நெஞ்சில் வச்சுக்கிட்டேன். ஓகே, நீதான் சார்.
எனக்கு ஒரு பாட்டு இருக்குது, ஆனா அதை விக்க நீ பாடிடக்கூடாது.
சா.
ஒரு ஃபோன் சைடில் சொன்னீங்கன்னா தேடிக்கிடுவேன்.
நோ நோ சார், சீக்கிரம் பாடிவிடுவா.
ரோட்டு
ஐயோ.
இல்லை, இப்படிதானே இருந்துச்சு.
ஆரம்பிச்சு
சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், வறுத்த கோழி மிளகு போட்டு வறுத்து
அதான் நான் யோசிச்சு வச்சிருக்கிறேன், நான் தான் சொன்னேன்ல.
பாட்டு வறுத்து வச்சிருக்கேன்.
வச்சிருக்கேன்.
கொல்லி ருசியா இருந்தா கொல்லிய வெட்டு, குமரி
கொல்லிய வெட்டு.
வேட்டு வராங்க.
ருசியா இருந்தா குமரிய வெட்டு.
அதான் நான் யோசிச்சு வந்தேனே, நானே சொன்னேன்ல.
Okay sir.
இது வேற ஆரம்பிச்சு விட்டேவா?
சரி கம்மா பதினிசா கம்மா.
கம்மோன் கம்மோன் ஏ ஜல்சா.
ஐயோ, இப்பதான் ஒரு பாட்டு சார் தேடி வச்சு வந்துச்சு. சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம், சந்தோஷம் இல்லை என்றால் மனிதருக்கு ஏது பலம்? சார்
ஆ. சீலாம் பண்ணலாமா?
சா சா தான் பாடணும், சீலாம் பாடக்கூடாது.
ச ச சி. ஆ,
ஆஹா,
ஆ சா
அதுதான்.
சாசாதான்.
சா சா குறில்
ச ச சி எல்லாமே ஒண்ணுதான்.
ஆ.
நோ.
சாந்து போட்டு ஒரு சந்தனம் போட்டு எடுத்து
ஐயோ.
எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா.
வச்சுக்க வச்சுக்கவா.
ஓகே, அவதான்.
ஏய், ஒரு சரத்குமார் பாட்டு இருக்கும் இதுனா.
சந்தோஷம் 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 சந்தோஷம்.
ஆ எனக்கு வந்துருச்சு ஞாபகம், ஞாபகம் வந்துருச்சு.
சண்முக பிரியான்னு ஏதோ சாங் உண்டு இதுல.
சண்முக.
இல்ல, அது இல்ல.
ஏய், சொல்லு கொடுக்கூடாது, விவரமா தான் இருக்காங்க.
சா
ஏய், பிக் பாஸ் is வாட்சிங்.
சால என்ன பாட்டு போச்சு? சால என்ன பாட்டு இருக்கு?
Tick tick one, tick tick two, tick tick three, four, five, six, seven, eight, nine, ten.
தெரியல.
You are out. Okay, நான் சொல்றேன். சலக்கு சலக்கு சரி சேலை சலக் சலக் விளக் விளக் வைக்க வந்த விளக் விளக்.
ஐயோ இறைவா.
நீதான்.
இந்த தடவை நீங்க தான் யோசிச்சு சொல்லணும். நிறைய பாட்டு இருக்கிறதா சொல்லணும்.
சாமி சத்தியம்மா நான் பொண்ண கட்டிக்கிறேன்டி.
இது நடுவுல வர்றது.
அதான்
பாடுறது அதான் அவ்வளோ.
அவுட்டு. ஃபர்ஸ்ட் லைன் தான் எல்லாரும் பாடுறாங்க.
ஓடிடு. ஏய், நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன்.
No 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 no. Okay okay விடு. சரி, டியூடுக்காக பார்ப்போம். ஓகே, நான் இப்போ வந்து சால வந்து சாமி கிட்ட
ஏய் சொல்லி பாட்டு அவுட்டு
பாடியாச்சு பாடியாச்சு பாடியாச்சு. அவுட்டு அவுட்டு அவுட்டு. அடுத்த பாட்டு போங்க. ரெண்டாவது பாயிண்ட், ரெண்டாவது பாயிண்ட் நான் தான் எடுத்திருக்கேன்.
மறந்துருப்பாங்கன்னு நினைச்சேன்.
ரெண்டு பாயிண்ட், ரெண்டு பாயிண்ட் நான் தான் எடுத்திருக்கேன்.
அவுட்.
ஓகே, ஆ லாஸ்ட் சொல்லு.
அண்ணன் தான், அண்ணன் தான் இப்ப பாடுறது.
என்ன பாட்டு சொல்லலாம்? ஓகே, ஆ அதான்டா இதான்டா
ஆவா, ஓகே.
ஏய் ஆலையா?
ஆரம்பிச்சானா அதான்டா.
அப்போ உனக்கு அடுத்து நானா?
ஆமா, ஆரம்பி.
அன்பென்று மலையிலே அகிலங்கள் நனையவே அது ரூபம் தோன்றினானே.
போச்சு. ஆ,
ஓகே, டியூடா
அடுத்த சாங் எனக்கு தெரியல.
என்ன பண்ண என்னன்னு நீங்க எனக்கு ஒரு பாட்டு.
டியூடா அவுட் ஆக்கணும் இப்போ. Tick tick one.
இருமா, ஏய் இரு.
சொல்லிட்டேன், அவ்வளோதான். கவுண்ட் பண்ணுங்க.
அன்பே ஆருயிரே என் அன்பே ஆருயிர் நீயே.
ஓகே,
ஆ, அதான்டா இதான்டா.
அதுதான் அவுட்டு. அவரே அதுதானே சொன்னாரு. ஆல அதான்டா இதாண்டால.
அந்த மாதிரி தான் பாடலாம் அவன்.
Out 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 sir, out sir, out sir.
ஐயோ
Okay, நீ
ஐயோ மறந்துடுங்க.
ஆ ஆ ஆ
ஆ, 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 ஆ.
அர்ஜுன் நிறைவே இல்லை.
அர்ஜுனர் சொல்ல என்னோட தில்லு பொய்க்காது.
ஆ அரிசி பேர சொல்லி உணர்வு. ஓகே, இப்போ நான் அன்னக்கிளி நீ வாடி என் காதல் சீட்டெடுக்க, நெல்லுக்கு பதிலாக முத்தங்கள் நான் கொடுக்க, மஞ்சாவையில உன் தாங்கை ஒளிஞ்சு கண்ணாம்பூச்சி நாட.
என்னது? ஓ, அந்த பாட்டா? ம், வைக்கலாம்.
ஆ
ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம்,
தெரியும் காசு இருந்தா வாங்கலாம்,
அடுத்து நீதான் நீதான் தான்
அம்மாவை வாங்க
அம்மாவை வாங்க
வாங்க.
முடியும்.
முடியுமா?
அதான் யோசிச்சேன்.
தெரியணும்ப்ப.
சரி, நீதான் நீதான்.
அண்ணன் தம்பி அண்ணன் தங்கச்சிலாம் ஒண்ணுதான்.
ஆசை தோசை அப்பள வடை.
பல வடை
ஓகே, ஆசை நான் ஆசை ஆசை இப்பொழுது பெரிய ஆசை
ஆசைப்பட்ட
பொழுது ஆசை தீரும் காலம் எப்பொழுது?
இப்பொழுது ஆசை தீரும் காலம் எப்பொழுது. ஆ விடு.
ம். நீயே ஒரு பாட்டு பாடணும் அம்மாக்கு.
ஏய் ஷோ, அவ சொல்லி தரா அப்படின்னா நான் வரவே மாட்டேன்.
அண்ணனுக்கே இன்னும் தோணல, ராசண்ணனுக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. Tick tick one, tick tick two, three, four, five, six, seven,
Tick tick two, tick tick three, tick tick four, tick tick five, six.
அஞ்சு அஞ்சு
eight,
அஞ்சுக்கு அப்புறம் ஆறு.
nine.
அஞ்சு.
அஞ்சுனா போ அஞ்சுக்கு டென்.
ஏய் இருப்பா.
அதில் ஒரு பாட்டு இருக்கு, ஆனால் கரெக்டாக பாடினா அதை நாங்கள் அக்செப்ட் பண்ணுவோம்.
டைம் முடிஞ்சிடுச்சு.
அன்பு மலர்களே.
ஓகே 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 ம் லாஸ்ட் பேர்.
ஆ, ஆம்பளை ஆம்பளை ஆம்பளைன்னு ஒரு சாங் உண்டு.
ஆம்பல
ஆ,
ஆம்பல.
ஆம்பல அந்த பாட்டு.
அது பிஜிஎம்.
ஓகே. அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்காரு
அதில் தான் ஸ்டார்ட்.
ஐயோ, நான் எவ்வளோ பாட்டு மிஸ் பண்ணிட்டேன்.
அம்மா, தேடி பார்த்தேன்னு காணோம் ஒன்ன.
எனக்கு தெரியும் இன்னொரு பாட்டு.
ஏய் சும்மா நான் நான் வச்சிருக்கேன்.
நீனும் அவுட் ஆகணும் அடுத்தது. நீ தான் நான் சொன்ன.
எம்மாடி அந்த சாங், அம்மாடி அந்த.
அடிச்சிருவேன்.
அது யா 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 ஆல.
அதானே எம்மாடி அப்படின்னு வரும். அம்மாடி நீதான் எப்பவுமே அப்படியே நைஸா
ஆளு.
நீமா
நைஸா டைம் வேஸ்ட் பண்ற.
அஸ்கு புஸ்கு.
அவுட்டு தப்பு.
ஏய் இரு, இல்ல.
அப்புறம் எதுக்கு அஸ்கு புஸ்குன்னு?
அனல் மேலே கரித்துணி.
மேலே பனித்துளி. ஓ சாமி.
சரி ராஸ்பயர்
அண்ணே அவ்வளோதான். அண்ணே அப்படியே எடுத்து தான் கொடுக்கும்.
அவுட்டா அவுட்டா அவுட்டா?
ஆ ஆ, ஆத்திச்சூடி ஆத்திச்சூடி ஆ
ஆத்திச்சூடி ஆத்திச்சூடி நியூவே
ஆத்திச்சூடி ஐயோவை ஆத்திச்சூடி.
ஆ அந்த சாங் முதல் ரெண்டு தான் வருது.
ஆத்திச்சூடி.
போதும்.
இதை நான் சொன்னேன், நீ அடுத்து அவுட் ஆகிதான் ஆகணும்.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, அப்படி ஒரு பாட்டு இருக்கு.
இல்ல. என்ன பாட்டு இது? இல்ல.
இருக்கு, போட்டு பாரு யூடியூப்ல.
இடையில வரும், இடையில வரும்.
அக்கா என்னடா தங்கச்சி என்னடா அவசரமான உலகத்திலே.
பழைய சாங்.
ஏ
அண்ணன் என்னடா தம்பி என்னடா ஒரு பாட்டு இருக்கு.
நான் சொல்லுவேன் ஆண் என்னடா பெண் என்னடா. நானும் சொல்லுவேன் ஆண் என்னடா பெண் என்னடா
என்னடா
ஆண் என்ன பெண் என்ன நீ என்ன நான் என்ன எல்லாம்.
அவசரமான உலகத்திலே.
ஏய் இதெல்லாம் போங்காட்டம் ஆடக்கூடாது. நீ கரெக்டான பாட்டு பாடல அவுட் ஆகி வெளியே போ.
நீங்க ப்ரோ ஸ்டார்ட் பண்ணீங்க.
சீக்கிரம் சீக்கிரம் சொல்லு டியூடு. சரி அப்ப டியூடு அவுட்டு.
ஏய் இல்ல உருட்டிரு. அப்படி ஒரு பாட்டு இருக்கா?
ரெண்டு பாட்டு.
ஆ ஆ இருக்கு.
ஆமா, அண்ணன் அண்ணன் என்னடா தம்பி என்னடான்னு ஒரு பாட்டு இருக்கு. நீங்க வேணா செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேல எனக்கு தெரியாது.
எங்க போன் அடிக்குது?
அங்க உள்ளுக்க பார்த்துட்டு இருக்காங்க.
படம் பார்த்துட்டு இருக்காங்க. பாடு டியூடு டக்குன்னு.
அண்ணன் என்ன தம்பி என்ன
ப்ரோ, இப்பதான் ப்ரோ யோசிச்சேன்.
அப்படி ஒரு பாட்டு இருக்கா?
இருக்கு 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 இருக்கு.
இருக்கு. இப்பதான் ப்ரோ யோசிச்சேன் அந்த சாங்க.
ஏய் இதுதான் நான் பாடினேன். நான் அதுதான் பாடினேன்.
பாரு.
அண்ணன் என்ன தம்பி என்னன்னு பாடினேன்.
இல்லையே.
நீ வேணா அக்கா என்ன தங்கச்சி என்ன பாடின. நீ அவுட்டு.
ஓ அவுட்டு.
ஏய் அது அது வேற பாட்டு, அது வேற பாட்டுமா, அது வேற பாட்டு. அண்ணன் என்ன தம்பி என்ன?
தம்பி என்னவா? ஏய் அதுதான் அண்ணி
ஏய்
தெரியுது அண்ணன்.
பாடி இருக்காங்க.
ஒரே பாட்டா? ஏய் இல்ல, ஓடிரு, வேற வேற பாட்டு டியூட.
இல்ல
அடிச்சிருவேன். நீ அவுட்டு.
விக்கினா அவுட்டு.
கம்முன்னு இருந்தா டக்குன்னு.
ஆசை தோசை பாவாடை.
அவ நான் தான் winner.
சாப்பிடுவேன் சாப்பிடுவேன்.
அண்ணி தான் winner.
One point two point zero zero. Okay, இப்போ நீ தான். ஆ, யார் சொல்லணும்? நீ தான் சொல்லணும். நீ சொல்லு,
நானா?
சீக்கிரம் சொல்லு.
மஞ்சள் காட்டு மைனா.
மாவா?
ஆமா மா.
ஆ, மா.
ம், மன்மத ராசா.
மன்மத ரசா, மன்மத ரசா, மன்மதனே நீ கவிஞன் தான், மன்மதனே நீ கவிஞன் தான், மன்மதனே நீ காதலன் தான், மன்மதனே நீ காவலன் தான்.
மன்மத ராசா மன்மத ராசா.
மா.
மச்சனிச்சி வந்த நேரம் மண் மணக்குது, மனசுக்குள்ள பஞ்சவர்ண கிளி பறக்குது.
நேரம் மண்மணக்குது.
பிடிச்சிட்டேன்.
மாம்பழமா மாம்பழம் மாம்பழம் சேலத்துமா நான்
சேலம் சேலம்
ஆ நீ தான் பாடணும். வா.
சேலம்
சேல
பாடு வா.
சேலம்.
சோ
நீங்க தான்.
மா மா மா.
ஆ, சூப்பர் அண்ணி, எடுத்து கொடுங்க.
மாமா
மாமா
ஐயோ, இவதான் நான் நினைச்சேன்.
உன் என்ன இருக்குது?
ஆம்.
மான் குட்டியே, புள்ளி மான் குட்டியே, ஓ மேனிதா ஒரு
புள்ளியா? புள்ளி இல்லையா?
ஒரு
பூந்தொட்டியே. ஓகே, நீதான்.
மச்சக்காரி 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 தான்.
அச்சோ. ஆ
Good one.
Good one. மின்னல் பாதி தென்றல் பாதி மங்கையானது.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு மட்டும்தான். ஏய் பாடுறா. ஏய் என்னம்மா அவங்க ரெண்டு பேரும்.
எனக்கு ஒன்றும் இல்லை.
இருங்க அம்மா.
எத்தனை பாட்டு இருக்குது?
எட்டு
மாலையா?
ஆ,
எங்க ஏதாவது ஒண்ணு எடுத்து விடு.
ஆ
ஆ
அவுட்டுன்னு ஒத்துக்கோ.
விவரம் தான்.
ஆஹா இல்ல
டிக் டிக் ஒன்.
இல்ல, இன்னும் லேட் ஆகும்.
இன்னும் லேட் ஆகுமா?
இருங்கம்மா.
ஓகே, யாரும் பாடிடாதீங்க.
மலை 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 மருத மலை வச்சானே.
ஆ,
மாங்குயிலே பூங்குயிலே.
பூங்குயிலே சேதி ஒண்ணு சேலு.
மனசுக்குள்ளே காதல் வந்துச்சா வந்தல்லோ வந்தல்லோ, மயில் சிறகில் வாசனம் வந்துச்சா வந்துச்சு வந்துச்சு. இதாம்மா,
மலர்களே மலர்களே மலர வேண்டாம்
செம்ம சாங் எடுத்து வச்சிருக்கேன்.
அவசரம்.
செம்ம சாங் எடுத்து
சமத்தாங்க எடுத்து வச்சிருக்காங்க ராஸ்கல்.
நான் எடுத்து வச்சுட்டு அடுத்து
இரு.
சீக்கிரம். Tick tick one.
இரு இருங்க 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 இன்னும் இது.
ஒரு அஞ்சு நிமிஷம்.
ஆ, இந்த பாட்டு. ஐயோ.
ஓகே, டிக் டிக் ஒன் ஆரம்பிடுடா.
இரு.
ஆரம்பிச்சிருங்க.
Tick tick one, tick tick two, tick tick three.
மச்சான் பேரு மதுரை, நின்னு பாரு எதிர.
Okay ஓகே, நீதான்.
நாளைக்கு குட்டி.
ஆ, மண்ணுக்கும் பெண்ணுக்கும் காதல்.
ஏய், செம செம செம. விக்ரம் பாட்டு.
ஓகே, நான் பாடுறேன். மலைத்துளி மலைத்துளி மண்ணின் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானின் சங்கமம், உடற்பொருள் ஆவியனும் கலையின் சங்கமம் சங்கமம்.
நீ பாட்டு மட்டும் பாடினா பாருமா, ஆக்ஷன்லாம் வேணாமா?
ஓகேம்மா,
அம்மா.
எனக்கு ஒரு பாட்டு வந்துச்சு.
எனக்கு மாட்டம் வந்துருச்சு.
நான் ஒரு பாட்டு வச்சிருக்கேன், நீங்க படிச்சீங்களா இல்லையான்னு ஞாபகம் இல்ல.
மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உயிராய்
கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க, என் உயிராய் நீ இருக்க.
ப்ரோ, நான் யோசிச்சு வச்சு நீங்க பாடாம மறந்தது ப்ரோ.
மாறுகோ மாறுகோ மாறுகோ, அந்த பாட்டு.
மாறிக்கோ மாறிக்கோ.
மார்கோ மார்கோ. ஓகே, நீதான்.
மஞ்ச காட்டு மைனா.
அவுட்டு. ஃபஸ்ட்டே இதெல்லாம் பாடினா அவ பாடினா வந்த காட்டு வேணாம். அவுட்டு நீ. ஓகே, இப்போ நான் தான் அஹ், என்ன பாட்டு தெரியுமா? மலையே மலையே நீரின் இருக்கு, ஜோதிகா பாட்டு.
பாட்டே கிடையாது.
நீரின் அப்படின்னு வரும்.
என்கிட்ட கிடையாது.
ஜூனார் படத்துல வரும்.
என்ன பாட்டு இது?
யூடியூப்ல போட்டு பார்த்துக்கோங்க.
என்ன படம்?
மலையே மலையே ஜூனார்
படம் பேரு கேட்டா
மூணாரா?
அப்படி ஒரு படம் இருக்கா?
ஆ.
தெரியாது.
இருக்கு டியூட, நீ செக் பண்ணு.
ஜூன் ஆறு ஜூலை செவன் நீங்க மாத்தி மாத்தி ஒன்னா சொல்லுவீங்க.
இருக்கு, அவ்வளவுதான்.
ஆ, எனக்கு ஒரு பாட்டு வந்துச்சு.
நீங்க அடிச்சு விடுங்க. மலர்கள் மலர்கள் ஒன்று அடிச்சு விடுங்க.
ஏ, அடிச்சுலாம் விடல, போன் எடுத்து பாரு.
பாட்டு இருக்கு, மலர்களே மலர்கள் சாங் இருக்கு.
அவர் பாடிட்டார் ஆல்ரெடி.
ஆமா, எனக்கு இன்னொரு சாங்.
மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா
சூப்பர் பாட்டு, நான் எடுத்துட்டேன். ஓகே
மலரே முன்னே, அந்த சாங்.
காணாதே.
ஓகே, மல்லிகை.
ஆ, பிரேம் சாங்கா
நீ என்ன பாட்டு பாடின? மல்லிகை பூவே மல்லிகை பூவே பாடின.
ஆமா.
மல்லிகையே மல்லிகையே
பாடியாச்சு.
ஏய், இந்த பாட்டு தான் அது.
மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு. அவர் பாடினது வந்து மல்லிகை பூவே, அது ரோஜா பாட்டு. மல்லிகை பூவே பார்த்தாயா, அது.
ஓஹோ.
நான் பாடினது வந்து மல்லிகையே மல்லிகையே மாலையிடும்.
விக்கினனுக்கு நான் அதிகமா இந்த சின்ன பிள்ளையில நிறைய பாட்டு பாடியிருக்கேன். அதனால அந்த மைண்ட்ல இருக்கு.
சரி, நீ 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 சீக்கிரம்.
ஆ, மாதானே?
ம்
மாதா என்ன பாட்டு வந்து?
அளவுக்கு ஒத்துக்க.
இல்ல.
என்னடா ஒண்ணுமே ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது.
ஒரு பாட்டு கூட யாரும் விட்டுங்க. அடுத்து என்னதான் கேட்பீங்க ஒரு பாட்டு ஃபர்ஸ்ட் லெட்டர்னு.
சரி, பாஸ்.
பாசா?
முட்டு.
சரி.
அவுட்டா? அப்பனா அப்பாடா.
இல்ல.
அப்ப நான் தான் ரெண்டு பாயிண்ட், நீங்க ரெண்டு பாயிண்ட், நான் ரெண்டு பாயிண்ட்.
யார் இவரு?
பாட்டு சொல்லு பே.
அவ பாடுறது.
சொல்லாதீங்க.
இல்ல.
ஆ, எனக்கு ஒரு பாட்டு வந்துருச்சு.
பாட்டு வந்துருச்சா? மா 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 மா.
பாட்டு தெரியாதவங்களை கூட்டி வச்சு நீங்க வின் பண்ண மாதிரி காமிக்கிறீங்களா?
Tick tick one, tick tick two, tick tick three, four, five, six, seven, eight, nine, ten.
ஆ okay, முடிச்சுக்கோங்க.
மருதாணி மருதாணி மருதாணி.
பாட்டு மட்டும் பாட்டுன்னு சொன்னா போதும். நீங்க ஆக்ஷன்லாம் கொடுக்கணும்னா
அது சக்கரை கட்டி படம்.
ஓகே, அப்ப நான் ரெண்டு பாயிண்ட், டியூட் ரெண்டு பாயிண்ட்.
ம்.
இப்போ யார் சொல்லணும்?
விக்கெட்டு நீங்க தான்
ஒரு ரெண்டு முட்டு முட்டை முட்டை.
ரெண்டு முட்டை.
அண்ணா, நீங்க தான்
நீ இதை வச்சிருக்கிற நேரமா இருக்கு.
அண்ணா. கொஞ்சம் நிறைய பாட்டு வைப்பாரு.
போ போ, எல்லாம் எந்திரிச்சு போ. கடைசி அப்படி சொல்லி சரியா? சீக்கிரம்.
கத்தி பிடிக்க தீ பிடிக்க அந்த சாங்.
தீ தாத்தா தீத்தியா?
ஐயோ, தீயா?
ஆ.
தீ.
அண்ணா, அந்த ஒரு பாட்டு மட்டும் நீங்க யோசிக்காதீங்க, நிறைய இருக்கும்.
ஏ தாத்தா அப்படி ஏதாவது பாட்டு.
ஆ.
என்ன பாட்டு கரெக்டா சொல்லு.
அதானே தீ பிடிக்க
தீயா?
ஆ, தீ.
தீ பிடிக்க.
இப்ப தீ மட்டும்தான் பாடணும்.
அப்ப தீயா? அப்ப தீ.
வாங்க.
எனக்கு ஒரு பாட்டு.
தில்லானா தில்லானா நான்
முட்டை முட்டை மாதிரி முட்டை
என் பாட்டை வச்சுன்னு பாடிடலாம்.
தித்திக்கின்றதேனா.
முட்டை மாதிரி.
சித்தி இந்த வரும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். என்னன்னு கேட்டு போய் கேட்டுருமா?
அடுத்து என்ன சாங் தெரியாது.
தண்ணி.
Okay, back back to.
தித்திக்குதே
ஐயோ, அதுதான் நான்
தித்திக்குதே
நான் வச்சிருந்தேன் ப்ரோ.
தித்திக்குதே தித்திக்குதே.
அது நான் தான் பாடுவேன் சின்ன பிள்ளையில.
நேத்து நேத்து வண்டியில் வரும்போது அந்த பாட்டை கேட்டுட்டு இருந்தேன் ப்ரோ.
எருமை மாடு.
எனக்கு ஒரு பாட்டு வந்துருச்சுப்பா.
அவுட் ப்ரோ, வச்சுக்கோங்க தங்கச்சி.
அவுட்டா?
இல்ல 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 இல்ல, அடிச்சு போடுவேன்.
It's okay, it's okay, பரவாயில்ல.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
மறந்துட்டேன்.
பொய் சொல்லாதீங்க. தீ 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 தீ.
எனக்கு ஒரு பாட்டு மறந்துச்சு.
அண்ணன் ஒரு பாட்டு வச்சிருக்கேன், சொல்லிடாதம்மா.
எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வந்து.
அன்னைக்கு கவுண்ட் பண்ணுங்க.
ஏய் இருங்கப்பா. பிச்சு பிச்சு தீ. ஏதாவது எடுத்து, ஏ க்ளூனாவது கொடுங்கப்பா.
எனக்கு ரெண்டு பாட்டு வந்துருச்சு. எனக்கு ரெண்டு பாட்டு வந்துருச்சு.
எனக்கு டியூடு அப்போ எனக்கு ஒன்றே ஒன்று காதில்
ஏ க்ளூனாவது கொடுங்க.
ரெண்டு ரெண்டு
சொல்லியா.
ஏ க்ளூ கொடுவிக்கணா?
ஒரு க்ளூவும் கிடையாது.
க்ளூவே இல்லையா?
ரெண்டு.
தீ.
இவ்வளோ ஏதாவது இருந்தா கொடுங்க.
எப்பாடி எனக்கு ஒரு பாட்டு இருக்கு. யாராவது பாடினீங்க அடிச்சே போட்டுருவேன்.
இந்த பர்ஸ் பர்ஸ் இருக்கு.
ஒரு பாட்டு மறந்து போச்சு எனக்கு.
நல்லது, thanks to Jesus.
அன்னைக்கு கவுண்ட் பண்ணுங்க.
ஆமா, ரொம்ப நேரம் எடுக்கிறா.
இல்ல இல்ல இல்ல, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குது.
ஆ ஃபைவ்.
இப்பதானே தண்ணி கொடுத்துட்டு வந்தேன்.
அது இதுக்கு என்ன சம்பந்தம்?
அதுக்கு இதுக்கு அதானே.
கவுண்ட் பண்ணிருங்க. இப்போ நான் ஒரு படத்தை வச்சிருக்கேன், அதை சொல்லிட்டேன்னா அப்புறம் நாங்க
ஏய், நீ என்ன பாட்டு ஃபர்ஸ்ட் சொன்ன? நீ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பாட்டு சொன்ன?
தீ பிடிக்க தீ பிடிக்க.
என்ன? Tick tick one, two, three, four, Five six
தங்கச்சி ரொம்ப யோசிக்காத, விட்டுரு.
சரி ஓகே பா.
seven. Okay.
பாரு.
தாம் தக்க தீம் தக்க
ஏய் அது தா தா தீல தான்
தா நாங்க
தாத்தா
ஆரம்பிக்கணும்.
கேட்டோம்ல, தீ தான்.
தாத்தா தி
அப்படின்னா நானும் தான் சொல்லியிருப்பேன்.
ஆமா, அப்ப நீ அவுட். ஓகே, நான் சொல்றேன். திம் தனக்கா தில்லானா, திம் தனக்கா தில்லானா, தீ பிடிச்ச வில்லு நான் தானே.
சூப்பர்ரா, இப்படிதான் இருக்கணும்.
அ, அ. நீதான்.
திருப்பதி வந்தா திருப்பான், தீப்பொறி போல இருப்பான்.
இருப்போமா? சரி அண்ணி, உங்க கோட்டா முடிஞ்சு விட்டது.
ஆ, இல்ல இரு.
டிக் டிக் ஒன்.
இரு இரு,
நீங்க ட்ரை பண்ணவே இல்லையா?
இல்ல யோசிக்கிறாங்க.
இவ்வளோ யோசிக்கீங்க, ரொம்ப யோசிக்கிறாங்க, மறந்துடுவீங்க.
ஏய் இஷு, அமைதியா இருந்தா தான் யோசிக்க முடியும்.
சைலண்டா இருந்தா புது பாட்டு வந்துருமா?
சும்மா சும்மா இரு ராஸ்பயர்.
இல்ல புது பாட்டு தான் ட்ரை பண்றீங்களா?
இல்ல பழைய
பரவாயில்ல,
நீ இன்னொரு பாட்டு என்ன சொன்ன?
பாட்டு.
அவங்க ஒன்றும் சொல்லல, அப்படி கேட்கவே கூடாது.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
சரிதான் கைஸ், பார்த்துடுங்க, டீமா ஒர்க் பண்றாங்க.
ஓகே ஓகே, நானே சொல்றேன் நானே சொல்றேன் நானே சொல்றேன் நானே சொல்றேன் நானே சொல்றேன்.
ரியாக்ஷன் தான் ஹெவியா இருக்கு.
ஓகே, வந்துருச்சு.
கைஸ் பார்த்துடுங்க, டீமா ஒர்க் பண்றாங்க, பேக்ல சொல்லி விடுக்காங்க, உங்க
ஓடு.
திரு திருந்
பாடுறாங்க.
ஆ?
திருந்த
திருந்தாவிட்டால் திருட்டு ஒழிக்க
தெரிஞ்சுதான்.
ஆ அதேதான்.
முடியாதாமா?
திருடாதே பாப்பா திருடாதே திருடாதே பாப்பா திருடாதே.
நீ எனக்காவது சொல்லி கொடுக்குற, அதுவும் சொல்லி தர மாட்டேங்கிற.
ஏய், அப்படிதான் எனக்கு வந்துச்சு. நீ சொல்லு.
திட்டு பயலே திட்டு பயலே செய்தி கேளடா.
திருட்டு பயலே செய்தி சொல்லுடா.
சரி, ரெண்டு பேரும் எடுத்துக்கிடுங்க.
பரவாயில்ல.
ரொம்ப நேரம் எடுத்து
தினம் நீ வருவாய் என நான் இங்கு காத்திருக்கிறேன்.
புதுசு நீங்க போன்ல ரீசா
ஒரு பாட்டு இருக்கு.
இல்ல பழைய பாட்டு இருக்கு, பாரு.
பாட்டு என்ன பாட்டுமா?
தினம் வருவான்.
இருக்கும்.
ஏய், அப்படி ஒரு பாட்டே இல்லை.
இது ஓன் சாங், இதை
இல்லையா?
என்ன சாங்
எடுத்து பாருங்க, யூடியூப்ல போட்டு காமிச்சிருங்க.
அந்த போனை வாங்க அண்ணிட்டு இருந்து உடச்சிட்டே இருக்கிறாங்க.
போனை போட்டு உடச்சிருவோம்.
என்ன சாங் என்ன பாடுனீங்க?
தினம் நீ வருவாய்
யார் ஒரு
ஏ அப்படி வராது.
நான் இங்கு காத்திருக்கிறேன். இருக்கு, அவையில போட்டு பாருங்க.
அவ இல்ல, நீ போட்டு பாத்துருமா.
ஓகே டி.
ஏய், ஒழுங்கா பாடு, சும்மா நடுவில் வந்து வாங்க. சே, அப்ப நானும் பாடு.
அப்ப நான்
திமிருக்கு மறுபே நீ தானே ஜன்னல் முன்னால் இருந்தேன்.
ஓகே, அப்ப நானும் அவுட்டு, நீ அவுட்டு.
ஓடிரு, பாயிண்ட் எனக்கு தான் வேணும். ஒழுங்கா
சரி இரு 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 இரு.
ஓகே,
பாட்டு தெரியல.
அண்ணி டிக் டிக் ஒன் முடிஞ்சிச்சாங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான். நான் தப்பு முடிச்சுட்டு இந்த முடிச்சுக்கிறோமா?
இத்தனை நேரம் நாங்களும் சாப்பிட்டோம்.
இன்னும் பாடுறீங்களா?
முடிச்சுக்கிடலாம்,
முடிச்சுக்கிறோம் முடிச்சுக்கிறோம், அவ்வளோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த
கடைசியில் நான் தான்
கிளம்பி
வீடியோல நான்
வின்னு,
போறாங்க எல்லாரும்.
ஆமா டியூட் தான் வின்னர்.
கடைசியில் நான் தான் வின்னு. காலி பண்ணு, காலி பண்ணு, இடத்த காலி பண்ணு, இடத்த காலி பண்ணு. போ போ போ, புள்ள குட்டியை படிக்க ஓடு.
கைஸ் நம்பாதீங்க, கேம்ல ஏமாத்திட்டாங்க.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நான் பாய் சொல்றேன், நெக்ஸ்ட் வீடியோல ஹாய் சொல்றேன்.
கிளம்பு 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 கிளம்பு.
பாய். அவங்கள பத்து. ஐயோ ஐயோ.